இந்த 750லேருந்து 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுற அந்த வீட்டுக்கு நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னா அது பார்க்க முடியாது, பொருந்தாது, பார்க்கவும் முடியாது.
பொருந்தாது.
நிறுத்தியில் அந்த கோட்டில் வந்து டச் ஆகாம ஒன்று லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ போடணும் போரு, அதில் படாமல் போடணும் சம்பு அப்படின்னா எப்படி போட முடியும் அவங்களால?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இதை நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஸோ இதையெல்லாம் ஒரு கால்குலேட் பண்ணி தான் நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணேன் அதில். அதனால தான் வந்து அந்த திசையில் கம்மி ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து வியாதி வர்றது காரணமாக அது கம்மி ஆயிடுச்சுன்னா வந்த கொஞ்சத்தை அது சாப்பிட்றோம், வீடு நமக்கு இருக்காது.
இருக்காது,
இது வந்துட்டு அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் போடும்போது அது வந்து சாத்தியமே இல்லை.
சாத்தியம் இல்லை, சாத்தியம்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அந்த மாதிரி வீடுங்களை நான் எப்படி சொல்லிட்டு வரேன்னா, சம்பியும் உள்ளதான் போடுறோம். இதை தெளிவாக சொல்லாமல் நமக்கு வந்து வெறும் அப்படி வரணும், ஓப்பனாக இருக்கணும், ஓப்பனாக இருக்கணும்னா எவ்வளோ ஓப்பனாக இருக்கணும், எவ்வளோ வந்தால் போதும் அப்படிங்கிறத ஒரு தெளிவு இல்லாமல் போகிறதுனால தான் மக்கள் வந்து பயப்படுறாங்க. இப்போ அவங்கள போயிட்டு இதை கழட்டு அதை கழட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதே இப்போ நான் சொல்கிறேன், அந்த மூன்றாம் ரகம் உள்ள வீட்டில் போட்டு இது மாதிரி போட்டிருந்தாங்களா எடுத்துருங்கன்னு தான் சொல்லுவாங்க.
சரி.
ஏன்னா அதை மீறி வர்ற சக்தி பத்தாது அந்த வால்யூம். ஸோ இதுதாங்கம்மா. அதனால எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, இந்த 600-700 ஸ்கொயர் ஃபீட் வீட்டில் இருக்கணும் பயப்பட வேண்டாம்.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம வழங்குற அதிகபட்சமான வீடியோக்களின் வாயிலாக கூட ஓரளவுக்கு எல்லாருக்கும் வாஸ்து பற்றின புரிதல் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ஏன் அதிகமாக வாஸ்துவை பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ விலையெல்லாம் விற்கிது, எவ்வளோ காசு போட்டு ஒரு இடத்த வாங்குறோம், ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீடு கட்டுறதுக்குன்னு ஒரு கடன் வாங்குறோம், லோன் வாங்குறோம், அதையெல்லாம் நம்ம திருப்பி அடைக்கணும்னா பொருளாதாரம் வேணும், குடும்ப ஒற்றுமைகள் வேணும், இதெல்லாம் வேணும் இல்லையா? அதனால இது அத்தனையும் சிறப்பாக அமையணும் அப்படின்னா வாஸ்துவை பார்த்துட்டு நாம வேலையில துவங்குறது அப்படிங்கிறதா சரியான முறையாக இருக்கும். அந்த வகையில வாஸ்து பற்றிய பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக வாஸ்து நாராயணன் ஐயா அவர்கள் நம்மளோட இன்னைக்கு நிகழ்ச்சியில் இணைகிறாங்க. வாங்க பல தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், நான் சொன்னது போல வாஸ்து பற்றிய ஒரு புரிதல் இருக்கு.
கண்டிப்பாக
இப்போ நாம கொடுத்த தகவல்களின் வாயிலாக இன்னும் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லார்கிட்டையும் ஒரு ஆர்வம் அதிகமாயிருச்சுன்னு கூட சொல்லலாம். முதல்ல தெரிந்தது 4 மூலையாக மட்டும்தான் இருந்தது. இந்த 4 மூலையிலையும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா, இந்தந்த பிரச்சனைகள்லாம் வரும், நம்ம லைட்டா ஒரு கோடிட்டு காட்டியிருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாஸ்துவை எல்லாரும் இன்னும் கொஞ்சம் புரிதலோட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அது பத்தின உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பாங்கம்மா. அது நானும் அதை பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆர்வமாக அதில் ரொம்ப ஆர்வமாக காட்டுறாங்க, நிறைய பார்க்குறாங்க, தெரியுங்க.
ஆமா ஆமா ஆமா,
நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு நிறைய வருது. அவங்க கேட்குற கேள்வியிலேயே எனக்கே தெரியும், இவ்வளோ தூரம் இவங்களே தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்களே, இப்போ நம்ம என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறோமோ அது அவங்களே சொல்லிடுவாங்க.
நல்லது.
ஸோ இப்போ அந்த அளவுக்கு அவங்க தெரிஞ்சிருக்குது. சரி, ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான் அது.
சரி.
ஸோ அந்த வாஸ்து கரெக்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னால் நம்ம வீடு மாறிடும், வீடு மாறினா நம்ம வாழ்க்கை மாறிடும்ன்றத அவங்க நம்பிக்கை வந்ததுனால தான் இதை தேடுறாங்க.
ம் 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 கண்டிப்பா.
ஒரு வாஸ்து நிபுணர் தேடுறதே இதனால தான் அவங்க. ஸோ அந்த ஒரு நம்பிக்கையும் அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவும் வந்தது ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான், நல்ல விஷயந்தான் அது.
ம் நல்ல விஷயம். இப்ப நீங்களே கூட குறிப்பிட்டிருந்தீங்க, நம்ம போகும்போதே இதெல்லாம் இங்க இங்கே வச்சிருக்கோம்னு அவங்களே சில விஷயங்கள்லாம் சொல்லிடுறாங்க அப்படின்னு. ஒரு மனையை நம்ம பார்க்கும்போது கூட இந்த மனை இப்படிப்பட்டது, இந்த மனை இப்படிப்பட்டது, இது மாதிரி தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க பார்த்தீங்களா? அந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு வாஸ்து நிபுணரா உங்களுக்கு எப்படி இருக்கு? இதே மாதிரி மனைகள்லயோ இல்ல வாழ்ற வீடுகள்லயோ சில பல குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை நிவர்த்தி செய்துட்டா நம்மளுடைய வாழ்க்கை மாறிடுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதுக்கான பதிலும் தேவை.
கண்டிப்பாங்கம்மா, அது நிச்சயமாக நிவர்த்தி பண்ணால் நிச்சயமாக மாறும், அதில் உடைய சந்தேகமும் இல்லை.
ம்
அதே மாதிரி அப்போ அந்த நம்பிக்கையோடு பார்க்குற அவங்களுக்கும் சரி, நான் சொல்லிக்கிறது என்னென்னா நிச்சயமாக மாறும், மாற்றிடலாம்.
ம்
இதில் என்ன ஒரு பெரிய குழப்பம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இப்போ நிறைய பேர் சொல்கிற விஷயத்தை கேட்டு ரொம்பவும் குழப்பம் ப்ளஸ்ஸு பயம் ஆமாம் நிறைய வந்துடுறதுனால அவங்க வந்து ரொம்ப ஒரு நிம்மதியான வாழ்க்கையே வாழாமல் ரொம்ப பயத்திலே இருக்காங்க.
ம் குழப்பம், பயம், அதுதான் நிஜம். ஆமா, கண்டிப்பா சார்.
இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாஸ்துவை பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம், அதை அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம் ம்
சரி பண்ணிக்கலான்னு சொன்னால் எப்படி சரி பண்ணலாம்?
ம்
அது வந்து ஒரு 3 விதமாக நான் அதை ஆங்கிளில் பார்க்குறேன், 3 விதமாக பிரிச்சிருக்கிறேன்.
சரி,
ஒன்று, ரெகுலராக எல்லாரும் இன்றைக்கி வந்து சிட்டி லைஃப்பில் ஒரு 600லேருந்து ஒரு 700 750 ஸ்கொயர் ஃபீட்டு தான் வாங்கி கட்ட முடியும் இன்றைக்கி ஒரு சராசரி மன அவங்களுக்கு.
அவ்வளோதான் முடியும் சராசரியா. ஆமா ஆமா.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்டு ப்ளஸ்ன்னு கட்டும்போது அது ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் கட்டுவாங்க.
ம்
இப்போ அவங்க வந்து அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவங்க.
ஓ
அப்போ அது கிட்டத்தட்ட ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு கார் வச்சுருப்பாங்க, ஒரு போர்ட்டிக்கோ போடுவாங்க, அந்த அந்த லெவலில் தான் அவங்க கட்டுவாங்க.
இருக்கு.
அது இதுக்கு அடுத்து மூணாவது ஒரு ரகம், அது பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரவுண்டில் ஒரு 4000 square feet, 6000 square feet, 8000 square feet, அது அவங்க அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி மாறிடும்.
ஆமா. சரி.
ஸ்விம்மிங் பூலோட இப்படி கட்டுற ஒரு ரகம். இது வந்து மூணாவது ரகம்.
ஆமா.
அதாவது நான் வந்து அதை பிரித்து வச்சிருக்கிறேன், அதாவது இப்படியெல்லாம் பண்ணணும் ஒரே அப்படின்றது மாதிரி.
ஓ சரி. ஆமா. ம்
இப்போ இந்த மூணாவது ரகத்தில் நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதை கொண்டு வந்துட்டு இந்த 750லேருந்து 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுற அந்த வீட்டுக்கு நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னா அது பார்க்க முடியாது, பொருந்தாது, பார்க்கவும் முடியாது, யாராலையும் பார்க்க முடியாது.
பொருந்தாது, ம்
இந்த 3000 1500லேருந்து கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம பண்ணலாங்க, ஓரளவுக்கு நம்ம வந்து பிழை இல்லாமல் ஓரளவுக்கு பண்ணிடலாம்.
ம் ம் சரி.
இவங்களுக்கு பண்ணும்போது பிரமாதமாகவே பண்ணிடலாம்.
ஓ
பிரமாதமானா 100% இல்லை, எங்கே கட்டினாலும் எது கட்டினாலும் 80% 70% தான். ஏன்னா டாய்லெட் உள்ளே வந்துடுறதுனால.
சரி.
பட் சொல்லலாம், இப்போ நமக்கு ஒரு செப்டிக் டேங்க் வருதுன்னு சொன்னால் நமக்கு அந்த வாயுவில் தான் வரணும்னு சொல்கிறோம்.
ம். ஆமா.
வாயுவில் வந்து தாய் சுவரை ஒட்டியோ காம்பவுண்டை ஒட்டியோ வரக்கூடாதுன்ற ஒரு கணக்கு இருக்குது.
சரி.
எவ்வளோ ஒட்டி வரக்கூடாது, எத்தனை அடி கேப் விடணும் அப்படின்னு ஒரு கணக்கெலாம் இருக்கு இல்லையா?
ம். அது ஆமா, ஆமா.
இப்போ அந்த மாதிரிலாம் விடணும்னா இவங்க ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் வாங்கி கட்டும்போது ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுற வீட்டில் இது பெருசாலாம் கொண்டு போக முடியாது. என்ன தாய் சுவரில் படாமல் பார்த்துக்கலாம், அந்த பக்கம் காம்பவுண்டோவில் படாமல் ஒரு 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 அடி விட்டுட்டு கொஞ்சம் நீட்டு வசமாக எடுத்துக்கலாம்.
சரி.
ஏன்னா அதுக்கப்புறமா சம்பு போகிறதுக்கு இடம் வேணும், ரொம்ப பெருசாக போயிட முடியாது.
ஆமா.
இப்போ இதை டெக்னிக்கலாகவும் நான் பார்க்குறேன் அதை.
ம். புரியுது.
ஸோ அவங்களால சாத்தியம் பண்ண முடியும் விரிக்ஷத்தை தான் நம்ம சொல்கிறோம். நம்ம பாட்டு இது இங்கே கூடாது அங்கே இருக்கக்கூடாது. ஈசாண்டியில் இருந்துட்டு ஒரு கோடு அடிச்சோம்னா டயகனல் ஒரு கோடு போட்டோம்னா நிறுதிக்கு வருது. நிறுதியில் அந்த கோடில் வந்து டச் ஆகாம ஒன்று லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ போடணும் போரு, அதில் படாமல் போடணும் சம்பு அப்படின்னா எப்படி போட முடியும் அவங்களால?
ஆமா.
இதை நம்ம யோசிக்கணும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இதையெல்லாம் ஒரு கால்குலேட் பண்ணி தான் நான் ஒரு ஒரு அதை வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணேன் அதில்.
ம். ம்.
இப்போ இதை வந்துட்டு அவங்களுக்கு பண்ணலாம். இப்போ நான் சொல்கிற அந்த 4000 ஸ்கொயர் ஃபீட் 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் என்னை பக்காவாக பண்ணி கொடுக்கலாம்.
அவங்களுக்கு தாராளமா.
இப்போ நான் வாஸ்து பார்க்க போனாலே அவங்களுக்கு பார்க்குற வாஸ்து இவங்களுக்கு பார்க்க மாட்டேன், இவங்களுக்கு பார்க்குற வாஸ்து அவங்களுக்கு பார்க்க மாட்டேன்.
ம், ம், ம். ஓ!
அவங்களுக்கு வேற மாதிரி பார்ப்போம், ரொம்ப துல்லியமாகவும் எக்ஸாக்டாக பார்த்து ஆகணும் அவங்களுக்கு.
அருமை.
ஏன்னா எல்லாமே வால்யூம் பெருசு.
சரி.
இவங்களுக்கு அதே வாஸ்து பார்த்தோம்னா ஒன்றையும் செய்ய முடியாது. அதுக்காக தவறாக பார்த்து கொடுத்துட்டு வந்துடுவீங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
ம், ம். ஆமா, ஆமா.
கிடையவே கிடையாது.
கிடையாது.
அவங்களுக்கும் வந்து சிறப்பாக பண்ணி தந்துட்டு வரலாம். அதே அந்த 1500 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறவங்களுக்கும் நம்ம வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், ம்.
எப்படி இதை வந்துட்டு அப்போ அவங்களுக்கு அவ்வளோ பிரமாதமாக நீங்கள் எவ்வளோ கேப் வச்சு இந்த பக்கம் இவ்வளோ கேப் வரணும் அவ்வளோலாம் பார்த்து பண்ணும்போது 700 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுறவனுக்கு எப்படி நீங்கள் பார்க்க முடியுன்ற ஒரு கேள்வி வரும், அங்கே வரும் இல்லையாங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வீடுக்கு வந்து ஏன் அந்த வடகிழக்கில் சூரிய ஒளியும் காற்றும் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறதே வந்து அங்கே வந்து நமக்கு அந்த அது வந்தால் தான் அந்த வீட்டோட சக்தியே உங்களுக்கு கூடும்.
ஆமா. ஸோ உள்ள வரணும் அப்படின்னு சொல்றோம். சரி. கூடுது. சரி, சரி.
அதாவது பிராணவாயுன்னு சொல்லுவோம். அந்த பிராணவாயுன்றது வந்து அதாவது நம்ம இதில் சொன்னோம்னா எனர்ஜி பவர், அதாவது எனர்ஜி.
ஓகே.
அந்த எனர்ஜி இல்லாமல் எதுவுமே இயங்காது இல்லைங்களா? அது வண்டியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பெட்ரோல் போட்டால் தான் அது இயங்குது.
ம், ம், ம்.
அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது.
ஆமா. சரி.
அந்த எனர்ஜி வந்துட்டு எங்கேருந்து வருதுன்னா வடக்குலேருந்து வர காற்றோட அந்த காந்த அலைகளோட கலந்து வர காற்று தான் நமக்கு அது உள்ளே வரணும்னு சொல்கிறோம்.
சரி.
கிழக்குலேருந்து சூரியன், இது ரெண்டும் உள்ளே வருது.
ம்.
உள்ளே வந்துச்சுன்னா நேராக எங்கே போகும்னா அந்த டயகனலில் நேராக நிருதிக்கு போகும்.
ம்.
அதனால தான் அங்கே வந்து ஓப்பன் வைக்கக்கூடாது.
கூடாது.
அங்கே வந்து அங்கே மோதி அங்கே ஒரு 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 டெவலப் ஆகும். அங்கே மோதி ஒரு கலவையாக உருவாகி உருவாகி அங்கே ஒரு பிராணசக்தியை உருவாக்குது. அது அந்த பிராணசக்தி உருவாயிடுச்சுன்னா அந்த சக்தி தான் நமக்கு எல்லாருக்கும் தேவைப்படுது.
புரியுது, புரியுது. ஆ.
அதுலேருந்து தான் நம்மளோட அந்த ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பமாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த பிராணம் நம்ம சுவாசிச்சுட்டு தான் இருக்கிறோம். நமக்கு தெரியாது அது நம்ம சுவாசிக்கிறது.
சரி, சரி, சரி.
அந்த பிராணத்தை வந்து வீடும் சாப்பிடுது, நம்ம நினைக்கிறோம் நம்மள் தான் வீடும் சாப்பிடுது, நம்மளும் சாப்பிட்றோம்.
ம், நமக்கும் கொடுக்குது.
அதனால தான் வந்து அந்த திசையில் கம்மி ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து வியாதி வர்றதுக்கு காரணமாக அது கம்மி ஆயிடுச்சுன்னா வந்த கொஞ்சத்தை அது சாப்பிட்றோம், வீடு நமக்கு இருக்காது.
புரியுது. இருக்காம போயிடும்.
அதுதான் அந்த எல்லா குறைபாடு வர்றதே இதுதான் அங்கே.
சரிங்க சரி.
ஸோ அந்த காற்று நேராக வெளியே போயிடுச்சுன்னா, இந்த சக்தி வெளியே போயிடுச்சுன்னா, தீய சக்தி, அதாவது இந்த நிருதியில் வந்து உள்ளே வர காற்று வந்துட்டு அது வந்து தேவையில்லாதது நம்மளுக்கு.
ம் ம் ம்.
ஸோ அது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இதையெல்லாம் அழிச்சிரும், இந்த உருவாக்கி வச்சுக்கிற அந்த பிராண சக்தியை.
அழிச்சிரும். ஓஹோ, ஓ, புரியுது.
அதனால தான் வந்து அடைக்கணும், ரொம்ப சின்னதாக இருக்கணும் அது வாசல்.
ம்
அதுவும் வந்து ரொம்ப எட்ஜில் போகக்கூடாது, அந்த கன்னி மூலைக்கு எண்டுக்கு போயிடக்கூடாது, ஜன்னல் கொஞ்சம் தள்ளி வரலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம் ம். தள்ளி வரலாம். சரி சரி.
ஸோ இப்போ இதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறமா வாயுவில் என்ன வரணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது, சும்மா நம்ம அதையே திரும்ப திரும்ப பேச வேண்டாம்.
ஆமா, சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
இதையெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னாக்கா நமக்கு அந்த வீட்டில் வந்து நல்லா வாழலாம்.
ம்
ஓகே.
ம் ம்.
இப்போது ஈசானியத்தில் மரம் வருது,
மரம்.
மரம் வளருது.
சரி.
அப்புறம் அந்த பக்கத்தில் வந்து பின்னாடி ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, அதில் வந்து ஒரு ஹைட்டாக வந்து ஏதோ ஒரு வீடோ ஒரு காம்பவுண்டோல போட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறைச்சா மாதிரி.
நம்ம வீடை மறைச்ச மாதிரி.
அப்போ அந்த சூரிய ஒளி வந்துட்டு தடைப்படுது.
ஆமா, தடைபடுது. ஆமா.
இதெல்லாம் வந்துட்டு தடையில்லாமல் வரணும்.
சரி.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வீட்டோட சைஸ் வந்து நான் மொத்தமே உங்களுக்கு சொன்னேன், அதுக்கு தான் அந்த அளவை உங்களுக்கு குறிப்பிட்டேன்.
ஆமா, மூணு அளவா பிரிச்சுட்டீங்க. ஆமா ஆமா.
அதாவது ஒரு 600லேருந்து 750 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது. அந்த 750 ஸ்கொயர் ஃபீட்டோட நம்ம வந்து டெக்னிக்கலாக சொல்லணும்னா கியூபிக் சென்டிமீட்டர்னு சொல்லுவோம், கொள்ளளவு.
கொள்ளளவு.
இந்த வீட்டுக்குள்ளே, இந்த ரூம்குள்ளே எவ்வளோ கொள்ளளவு இந்த காற்று அடைக்க முடியும் உங்களால்?
ம்.
இவ்வளோதான் அடைக்க முடியும்.
ஆமா ஆமா
சரி, இப்போது இந்த 1500 ஸ்கொயர் ஃபீட் சொன்னேன் இல்லையா, அந்த வீட்டில் எவ்வளோ கொள்ளளவு பிடிக்கும்?
ஆமா.
இதை விட அதிகமாக பிடிக்கும்.
அதிகமா தான் இருக்கும்.
இப்போ நான் சொன்ன அந்த 4000 ஸ்கொயர் ஃபீட்டு, இப்போ அந்த கொள்ளளவை வந்துட்டு அங்கே வந்து ஒரு பிராணசக்தியை உருவாக்கணும்னா அதுக்கு எவ்வளோ காந்த அலைகள் தேவைப்படும், எவ்வளோ சூரிய கதிர் தேவைப்படும்?
ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ம். கண்டிப்பா தேவைப்படும்.
அங்கே வந்து இருக்க வேண்டியதை நீங்கள் இங்கே எதிர்பார்த்தா எப்படி? இதுதான் நான் சொல்ல வர அந்த பாயிண்ட்டு.
புரியுது புரியுது.
அப்போது இந்த வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஜன்னலோ, அங்கே ஒரு மரம் இருக்கட்டும், ஒரு தென்னை மரம் இருக்கட்டும், ஒன்றும் பாதிக்காது அது.
அதை தாண்டி வர காத்தும் ஒளியும் போதுமானது அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
இந்த கொள்ளளவுக்கு அந்த வழியா வர்ற சூரிய ஒளியும் கதிரும் அந்த பக்கம் வர அந்த காந்தாலை காற்றும் போதுமானது.
ஆ ஆ, புரியுது. ம் ம் ம். போதுமானது. சரி.
அது சாப்பிட்டு நம்ம சாப்பிட்றது வரைக்கும் போதும் அது.
<laughs> அருமையான விளக்கம்.
அதே வந்துட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு அதே மரம் கொஞ்சம் அடைப்பா இருக்குது, இது வந்துடும்னா வராது. ஏன்னா அதோட வால்யூம் பெருசு, இதில் ஊடுருவி அந்த அதில் மறைக்கப்பட்டு அதில் வர கதிர் வீச்சும் சரி, இந்த பக்கம் இருந்து காற்றும் சரி, அது வந்து பிராண சக்தி பத்தாது, அதுக்கு அந்த வீட்டுக்கே பத்தாது.
பெருசு. பத்தாது.
அப்புறம் நமக்கு எப்படி பத்தும்?
ம்.
அப்போ அங்கே ஈச் அண்ட் எவ்ரி திங் பக்காவாக பார்க்கணும். அங்கே இருக்கக்கூடாது தடையை, அங்கே வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, டார்க்கே இருக்கக்கூடாது.
கரெக்ட்.
இதில் ஒரு இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வைட்டமின் டின்றது வந்து காலையில் ஒரு 10 மணியோட முடிஞ்சிடும், அந்த சூரியன் கிட்ட நமக்கு கிடைக்கிறது.
ம் ம். ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் தேவையில்லை அது. இப்போ நமக்கு அது வரும்போது அது நமக்கு வந்து 7, 8 மணி 9 மணிக்குள்ளே நம்மளுக்கு அந்த முடிஞ்சிடும் அந்த பவர் நம்மளுக்கு.
ம் ம். சரி சரி.
அப்போ அந்த கேப்பில் வந்து நமக்கு இது எல்லாமே வந்துடும். இப்போ ஒரு தென்னை மரம் இருக்குதுன்னா ஒரு 12 மணிக்கு மேலே போகும்போது தான் தென்னை மரத்தில் நிழல் நம்மளுக்கு கீழே வரும், மறைக்கும்.
ஆமா ஆமா.
ஆனால் இது வந்து 9-10 மணிக்கெல்லாம் முடிச்சிடுது இது வேலையை. அப்போ நமக்கு வரும்போது அந்த தண்டு மட்டும் தானே இருக்க போகுது உங்களுக்கு எதிர்க்கு.
ம்.
அதனால அந்த வந்து உங்களுக்கு பெருசாக தடப்படாது, சூரிய ஒளி உள்ளே வந்துடும், உங்களுக்கு ஒன்றும் அந்த பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கம்மா.
அடப்படாது. சரி சரி. வாய்ப்பு இல்லை.
ஸோ அதனால் இந்த வீட்டுக்கு பார்க்கறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாஸ்து, அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறதுக்கு ஒரு வாஸ்து, மூணாவது நிலையில் இருக்கிற ஒரு வாஸ்து, இதை மாதிரி தான் நம்ம பண்ணுறோம்.
ம் ம். சரி. அருமை.
இப்போ அந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வர்ற வாஸ்துக்கு சொல்லும்போது ஈசானியத்தில் நமக்கு வந்து போரோ சம்போ வரணும்.
ம்.
நான் எல்லாருமே சொல்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமா ஆமா ஆமா
இதில் இந்த டயக்னல் கோடு போட்டோம்னா அதில் அடிபடாமல் வெட்டுப்படாமல் போடணும்லாம் சொல்கிறாங்க.
ஆமா.
இது வந்துட்டு அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் போடும்போது அது வந்து சாத்தியமே இல்லை.
சாத்தியம் இல்லை, சாத்தியம் இல்லை.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி வீடுங்களை நான் எப்படி சொல்லிட்டு வரேன்னா, சம்பியும் உள்ளே தான் போடுறோம். ஏன்னா அவங்க அந்த நேரத்தில் ஹாலாக வச்சுருப்பாங்க ஈசானியத்தை ஓப்பனாக, நீங்கள் உள்ளே போட்டுருங்க.
ஆமா, தவறில்லை.
இது செப்டிக் டேங்க் போடக்கூடாது, அது தவறு, அது உள்ள அது மேலே நம்ம இருக்க முடியாது.
ஆமா ஆமா.
இதெல்லாம் இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த இடத்துல சின்னதாக இருக்குதா ஜன்னல்?
ம் ம் ம்
இல்லை சார் வந்து ஒரு வாஸ்து நிபுணர் சொல்லிட்டு போனார், நான் மரத்தெல்லாம் வெட்ட சொன்னார், இந்த மாதிரி இது வந்து அடப்பாக இருக்குது அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா.
கரெக்ட்.
இதில் வரக்கூடிய அந்த சூரிய வெளிச்சம் இந்த வீட்டுக்கு போதுமான இது கொடுத்துரும், பிராணசக்தியை கொடுத்துரும்.
போதுமானது. ம்
இது ஓப்பனாக இருக்குதுன்னா அந்த பிராணசக்தி உருவாக்குக்கு தான் இதை கேட்குறோம் உள்ள. வேற என்ன பண்ண போகுது சன்லைட் உள்ள வந்து, இதுக்கு தான் அதுக்கு சொல்றது.
ம். <laughs> சரி சரி.
அது இதை தெளிவாக சொல்லாமல் நமக்கு வந்து வெறும் அப்படி வரணும், ஓப்பனாக இருக்கணும், ஓப்பனாக இருக்கணும்னா எவ்வளோ ஓப்பனாக இருக்கணும், எவ்வளோ வந்தால் போதும் அப்படிங்கிறத ஒரு தெளிவு இல்லாமல் போகிறதுனால தான் மக்கள் வந்து பயப்படுறாங்க.
ஆ. ம்.
அந்த பயத்தை நீக்கிறதுக்காக தான் இப்போ நான் இதை இப்போ நான் சொல்கிறது எல்லாருக்கும் ரீச் ஆகணும், தைரியமாக இருக்கணும் அவங்க அப்படிங்கிறதுக்காக தான்.
ஆமா.
ஸோ இதனால் இப்போ இன்னொரு வீட்டுக்கு போகிறேன், கிழக்கு வந்துட்டு சார் இந்த மாதிரி வடக்கும் கிழக்கும் நாங்கள் வந்து கார் நிறுத்துறதுக்காக ஷீட்டு போட்டுட்டோம், இதை எடுத்துருன்னு சொன்னார்.
ம். ஓ.
அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு தான் வெளியில் கார் நிறுத்திருக்காங்க. கிழக்கு பக்கம் சாரல் வராமல் இருக்கிறதுக்கு ஷீட்டு போட்டிருக்காங்க.
ஷிட். ம்.
அப்போ அந்த வீட்டில் என்னன்னாக்கா அந்த காம்பவுண்ட் வாலோட கொண்டு போயிட்டு இதை வச்சுருந்தாங்கன்னா இந்த ஓடை, நானும் அதை தான் சொல்லிட்டு வந்திருப்பேன் அவங்களுக்கு. ஆமாங்கம்மா இது கண்டிப்பாக தவறு, இதை நீங்கள் ரிமூவ் பண்ணி தான் ஆகணும்.
சரி சரி. தவறு. ஆ.
ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வால்ல இருந்து 4.5-5 அடி ஓப்பன் வச்சு தான் ஷீட்டை போட்டிருக்காங்க.
சரி. ஆ.
உயரமாக போட்டிருக்காங்க, உயரமாக போட்டிருக்காங்க, நல்லா ஒரு 10 அடிக்கு மேலே போட்டிருக்காங்க.
உயரமாடி. ம் ம். சரி சரி.
காம்பவுண்ட் வால் ஒரு 4.5-5 அடி தான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கு மேலே கேப் இருக்குது.
நல்ல வெளிச்சமா காற்றோட்டமா இருக்கு.
வடக்கு பக்கமும் இந்த பக்கம் 2 பக்கமே இருக்குது.
சூப்பர்.
இப்போ இது வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம் இதை. ஏன்னா அந்த வீட்டுக்குண்டான சக்தி அதில் வர்ற சன்லைட்டுக்கும் காற்றுக்கும் போதுமானது.
வர்றது போதுமானது. ம் ம்.
இப்போ அவங்கள போயிட்டு இதை கழட்டு அதை கழட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதே இப்போ நான் சொல்கிறேன், அந்த மூன்றாம் ரங்கம் உள்ள வீட்டில் போட்டு இது மாதிரி போட்டிருந்தாங்களா எடுத்துருங்கன்னு தான் சொல்லுவாங்க.
<laughs> சரி.
ஏன்னா அதை மீறி வர்ற சக்தி பத்தாது அந்த வால்யூமுக்கு.
பார்த்தா. ஓ.
ஸோ இதுதாங்கம்மா. அதனால் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, இந்த 600-700 ஸ்கொயர் ஃபீட் வீட்டில் இருக்கணும் பயப்பட வேண்டாம்.
வேண்டாம்.
சின்னதாக வந்து நம்ம பார்த்துட்டு அதில் ஒரு சின்னதாக ஒரு 6 இன்ச்சுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டால் கூட அந்த வேல்யூம் உள்ள வீட்டுக்கு அது போதுமானது.
அருமை.
மீதி எல்லாம் மட்டும் மாற்றி அமைச்சிக்கலாம், மாற்றி அமைச்சிக்க முடியும். இப்போ டாய்லெட் தவறாக இருந்துச்சுன்னா அது உடச்சி தள்ளிக்கலாம்.
ஆமா ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போர் வந்துட்டு கரெக்டாக ஷிஃப்ட் பண்ணணும்னா அதெல்லாம் வேண்டாம், தேவையே இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது அது. ஸோ இப்படி தான் நான் தைரியம் கொடுத்துட்டு இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, இது பயப்பட வேண்டியதில்லை, இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெருசாக அவங்கள பாதிக்காதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயம் மட்டும் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு வருவேன்.
ம்ஹ்ம். ம். ம்.
அதுக்கு பெரிய மாற்றம் அவங்களுக்கு வருது.
வருது.
நம்மளுக்கு சொல்கிறாங்க, சார் இதை மாற்றினதுக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது சார் அப்படின்னு.
ம். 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 ம்.
இதுதாம்மா அந்த.